திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற அம்மனுக்கு ஒரு புடவை போதும். புடவை வாங்கி கொடுக்க சிறந்த நாள் இதுதான். அம்மன் வழிபாடு தமிழர் பண்பாட்டில் முக்கியமான பக்தி முறையாக கருதப்படுகிறது. கோயில்களில் மட்டுமின்றி வீடுகளிலும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. அம்மனுக்கு புடவை சாத்துதல் என்பது நம் பக்தியையும் நேர்த்திக்கடனையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பு வழிபாடாகும். பழமொழி போல் புடவை சாத்திய பெருமை பக்தர்களின் நல்வாழ்வை தரும் என்பதால் புடவை அர்ப்பணிப்பதன் மூலம் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் பல நல்ல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை பேறு, நோய் தீர்வு, திருமண தடை நீக்கம், தொழில் வளர்ச்சி போன்ற நலன்கள் கிடைக்க புடவை சாத்துவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த பக்தி முறையை சிறப்பாக செய்ய எந்த நிற புடவை, எந்த வேண்டுதல் சிறந்தது, எந்த நாளில் புடவையை அர்ப்பணிக்கலாம் போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வது முக்கியம். நன்மை சேர்க்கும் புடவை சாத்தல். அம்மனுக்கு புடவை சாத்துதல் நம் குடும்பத்திற்கும் புது சக்தியையும் நல்லதொரு முன்னேற்றத்தையும் தரும். பக்தர்களின் பக்தி மற்றும் நேர்த்திக்கடன், குழந்தை பேறு வேண்டுதல், நோயிலிருந்து விடுபடுதல், தொழில் வளர்ச்சி போன்ற வேண்டுதல்களுக்கு நேர்த்திக்கடனாக புடவை சாத்துவது வழக்கம். தொல்லை குறைப்பது குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்மை உண்டாகும். தீய சக்திகள் விலகவும் அம்மனுக்கு புடவை அர்ப்பணிக்க வேண்டும். அம்மனுக்கு எந்த வண்ண புடவையை வாங்கலாம்? செவ்வாய், வெள்ளி மற்றும் செந்நிறம் குடும்பத்தில் அமைதிக்காக, பச்சை நிறம் உழைப்பில் வெற்றி பெற, மஞ்சள் நிறம் தெய்வீக சக்தியை பெற, சிவப்பு நிறம் சகல விருப்பங்களும் நிறைவேற, நீல நிறம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க. எந்தெந்த வேண்டுதல்களுக்கு புடவை சாத்தலாம்? குழந்தை பாக்கியம், புதிதாக பெற்ற குழந்தையின் பெயர் சூட்டும் நிகழ்வில் அம்மனுக்கு புடவையை கொடுக்கலாம். நோயிலிருந்து விடுபட, மருத்துவ செலவுகளுக்கு தீர்வு காண வேண்டி புடவை சாத்தலாம். திருமண விருப்பம், மணமகன் மணமகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டி, வீட்டில் அமைதி மற்றும் நல்ல ஆரோக்கியம், குடும்பத்தில் சுமூகமான உறவுகள் நிலைத்திருக்க, தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சிக்கு நன்மை வேண்டி அம்மனுக்கு புடவை வாங்குவதற்கான சிறப்பு நாட்கள். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அம்மனை மகிழ்விக்க சிறந்த நாட்கள். நவராத்திரி, ஆடி மாதம், புரட்டாசி மாதம் குறிப்பாக புடவை சாத்துவதற்கு சிறப்பான காலங்கள். பௌர்ணமி மற்றும் அமாவாசை சகல தோஷங்கள் நீங்க அம்மனுக்கு புடவை சாத்துவது பக்தி மற்றும் நேர்த்திக்கடனின் வெளிப்பாடாகும். இது நம் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, ஆரோக்கியம், குடும்ப நலன், தொழில் வளர்ச்சி போன்ற பல நன்மைகளை அள்ளித்தரும். நமது வேண்டுதல்களின் வகைப்படி சரியான நிற புடவையை தேர்ந்தெடுத்து அம்மனுக்கு அர்ப்பணித்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கோயிலில் நேரடியாக அம்மனுக்கு புடவையை அணிவிக்கலாம் அல்லது அர்ச்சகரிடம் கொடுத்து பூஜை செய்யலாம். வீட்டில் அம்மன் படத்திற்காக புடவை வைத்து வழிபடலாம். தூய எண்ணத்துடன் பக்தியுடன் புடவை சாற்றி வழிபடுவோர் அம்மன் அருளால் எல்லா நன்மைகளையும் பெறுவார்கள். புதுமை, பரிபூர்ண வாழ்வு மற்றும் ஆன்மீக திருப்திக்காக அம்மனை மகிழ்விக்க புடவை அர்ப்பணித்து அவளது அருளை பெறுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.